வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா?
ஓம், நாங்கள் நலம்.
நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருங்கோ, கோப்பி பண்ணி கொண்டாரம்.
என்ன இன்றைக்கு ஒன்றும் கேட்காம போறீர்கள்?
எனக்கு தெரியும் தான் நீங்க என்னத்தை கேட்பீங்க, என்ன உங்களுக்கு விருப்பம்னு தெரியும். எவ்வளோ ஆள் உங்களோட பழகுறேன் என்ன தெரியும் தானே. நில்லுங்க, போய் வேண்டி கொண்டு வரோம்.
Okay okay.
Oh my cash, copy கடையில் பயங்கர லைன் அப். இடையில ஒரு நின்று ஃபோனை வச்சு கொண்டு குளர் குளறண்டு குளறான் பாவி. எல்லாரும் சோஷியல் டிஸ்டன்ஸ் விட்டோன்னு நிற்கிறாங்க. உள்ளுக்கு டோரை திறந்து உள்ளுக்கே போயிடலாம் போச்சு. என்ன அங்கே போய் கோப்பி கேட்க அந்த சர்வீஸுக்கு நிற்கிற ஆள் கேட்குது, என்னுடைய வந்தால் வந்தேன்னு சொல்லி, ஏன் இப்படி கத்துறேன்னு சொல்லி அவனே கேட்குறான்.
என்ன நடந்தது?
என்ன என்ன எனக்குண்டா விளங்கி இல்லை இது. இந்த ஃபோனை வச்சு கொண்டு சனங்கள் இப்படி குளறி கதைக்குது இல்லை. சரி, இந்தாங்க கோப்பியை குடிங்க எல்லாரும்.
Okay, thank you thank you. என்ன சொல்லுங்க அப்ப நான் நிற்கிறேன் என்ற கருத்துப்படி அவர் வந்து எங்க அயல் நாட்டுக்காரரோ அல்லது வேறு நாட்டுக்காரராக இருக்கலாம். அவர்கள் வந்து இந்த ஃபோன் வந்தவர்களுக்கு ஒரு என்ன பிரச்சனை என்றால் சத்தம் போட்டு கேட்கிறது அவர்களுக்கு சிம்பிளா தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அப்படி இல்லை. என்ன பிரச்சனை, நாங்கெல்லாம் இங்கே வந்தான் ஃபோனே காண்றாங்க. அப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா நாங்கள் கதைக்கிறோம்னு கேட்குது உண்டு. அதுக்காண்டி தான் நாங்கள் கத்தி கதைக்கிறோம்.
அண்ணே, நாங்கள் அங்க என்ன அங்க சத்தம் போட்டு கதைச்சினாங்க. ஏனென்றா அங்க எங்களுக்கு அது பெரிய இடம், பெரிய இடம் பண்றதுல எங்களோட சவுண்ட் வந்து கொஞ்சம் அந்த அதை அதை இழுக்குதாண்டாது. அப்ப அதுக்காண்டி நாங்கள் பெருசா சவுண்ட் போட்டு கதைக்கணும்.
ஓமம், நீ சொல்றது சரிதான். அங்க நாங்க வாழ்ந்த வாழ்க்கை பெரிய தோட்டம் துறவுக்கு நடுவுக்கு பெரிய வீடு இருந்தது. அப்ப பிள்ளைகள் பெருசா விளையாடி கொண்டிருக்கும். அப்ப கத்தி குளறித்தான் கூப்பிட்டுனாங்க, அப்படித்தான் பழகினாங்க. ஆனா இங்க வந்த உடனே இந்த கத்துற குளற அதுகளெல்லாம் சரியான பிழை மாதிரி தெரியுது. இவ்வளவு எங்களுக்கும் தெரியல, இப்பதான் தெரியுது. அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க. இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு வெள்ளைக்காரர் ரெண்டு பேர் கதைச்சால் அந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கேட்கும். நாங்கள் கதைச்சால் மட்டும் உலகத்துக்கே கேட்கும். ஏன் அந்த மனநிலை, அந்த பாவம் எங்களுக்கு?
இல்ல இல்ல, மனோநிலைன்றது போல மனோநிலை இல்லையா, சாரி மன்னிக்கணும், மனோநிலையாண்டு இல்லை. இதுதான் எங்க நேச்சர். இது வந்து அப்படி நாங்க வளர்க்கப்பட்டு வந்தாங்க. நாங்கள் எங்க பிள்ளைகள் சில நேரம் மாற்றங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியுமா இல்ல, வீட்டுல நாங்கள் ஃபோன் காய்ச்சி இருந்தா அப்பா why you are shouting or screaming and கேட்பின. நாங்கள் எங்க கதையை நார்மல் கதை தான் கேட்கிறோம். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு எங்க கதையே பெரிய சத்தமா கேட்குது. அதுல இருந்து என்ன விளங்குதுன்னா இங்கே நேச்சர் அப்படி, எங்க நாங்க வளர்ந்த நேச்சர் அப்படி. அதுதான் காரணமே ஒழிய வேறொரு காரணம் இல்லை.
அதுவும் உண்டு. மற்றது நீங்க வீடு வழியா அவதானிச்சு பாருங்க. புருஷன் டிவி பார்த்தோன்றிருப்பார், மனைவி கொட்பிள்ளையில இருந்தோண்டு அப்பா எத்தனை தோசை காணுமா, இன்னும் வேணுமா என்று கேட்டோன்றிருப்ப. ஏன் அதை கிட்ட வந்து கேட்கிறீல்ல, இல்லை இவரும் கிட்ட போய் நின்று வேண்டீல்ல? அது ஒரு என்னென்ன ஒரு மென்டல் டிஸ்டர்பன்ஸ், ஒரு வித்தியாசம் இருக்கு என்ன.
ஆனா இங்க என்ன அந்த ஃபேன், கிச்சன் ஃபேன் எல்லாம் வேலை செய்யும். அப்ப அது எல்லாம் சத்தம் கேடாது. அப்ப அதுக்காண்டி என்ன அப்ப அப்படித்தானே கதைக்க வேணும்.
அப்படி இல்லையப்பா, மனுஷிக்கு ஒரு சந்தேகம் அப்பனே கேட்குது உண்டு. அதுக்கான கத்தி கதைக்கிறது.
அப்ப உங்களோட அதே பார்த்தா வெள்ளைக்காரர் வீடு வழியா இந்த இழுக்கிறது இல்லைன்ற மாதிரில இருக்கு. அப்படி இல்லை, இது ஏதோ சம்திங் ரோங் என்ன?
அப்படி இல்லையாப்பா. வெள்ளைக்காரன் எங்க சமைக்கிறான்? அவன் ஆர்டர் பண்ணி போட்டு பிசா எடுத்து தின்றான். அவன் அடுப்பு மெரிக்கிறதில்ல, ஒண்ணும் மெரிக்கிறதில்ல. அவளை கேட்கிறான், வாரிக்க வரையிலையோ அவன் போறான், தண்டப்பாட்டில் போறான், வாங்குறான், திக்கிறான். எங்கட வந்து அப்படி என்ன விட்டுட்டு எங்க போற? தாங்களும் வராத, எங்களை தின்றவனே விடாது. அப்படி இருக்க சூழல் நாங்க விளந்து. வெள்ளைக்காரன் அப்படி இல்லையே, வந்தாவா போனா போ.
இல்லை இல்லை, இந்த சத்தம் போட்டு கதைக்கிறத பற்றி ஆய்வாளர்கள் என்ன சொல்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொல்றார்கள் கதைக்கிற ரெண்டு பேருடைய மனசும் ஒன்றோடு ஒன்று ஈடுபாடு இல்லை. ஆனபடியா அந்த மனம் எவ்வளவு டிஸ்டன்ஸுக்கு தூர போகுதோ அது மாதிரி அவன் உணர்வுகளும் தூர போகுது. ஆனபடியா தான் பிளத்து கதைக்கின வந்து சொல்லினவன் என்ன இது.
இது அண்ணன் அண்ணன் பிடிச்சவங்க இலங்கை இல்ல இருக்க முழு பேருக்கும் ஒத்துமை இல்லையே, ஒன்று ஒத்து போகாம மாதிரியெல்லாம் வெற்ற கதையா கிடக்கு. அப்படி அண்டி இல்ல ராசா.
அப்படி அந்த அப்பா சிலோன்ல ஒருத்தரம் பிள்ளை பற இல்லையே.
அண்ணா பிள்ளை போடுறது வேற, இது அது வந்து ஒற்றுமையா கதைச்சு பேசி என்று அது எங்கண்ட சமூகத்துல அப்படி இது சில விட குறைபாடுகள் இருக்கலாம். ஆனா அதுக்கு அதுதான் முழு காரணம் என்று இல்லை. என்ன எந்த தாழ்மையான கருத்து என்னன்னா உண்மை இதுதான். நாங்கள் பிறந்த இடத்துல இருந்த நாங்கள் மற்ற இந்த டெக்னாலஜி எங்களுக்கு எல்லாம் இப்ப புதுசு ஐயா. அப்ப இல்ல அங்க யார் போன்ன்றது காய்ச்ச கூப்பிட்டு ஹலோ தம்பி ராசான்னு மேல கூப்பிட்டு கேட்கிறாங்களோ இல்லையோ, போன் காய்ச்சது குறைவு தானே.
அவ சுருக்கமா சொல்ல வந்தா அங்க வேலிக்குள்ளால காய்ச்சினாங்க, இங்க வயருக்குள்ளால கதைக்கிறீங்கன்னு சொல்ல வாரீங்களோ இல்ல என்ன இது கதைக்கிறது?
இது அண்ணன் நாங்கள்
அப்படி அப்படி என்று இல்லை. என்ன பிரச்சனை என்றால் நாகரிகம் வளர்ந்திருத்த சொல்லி நாங்கள் எங்களை அடக்கி வாழ்றோம். ஆனா எங்களுக்கு அது இல்லை. நாங்களும் நாகரிகமோ என்னமோ நாங்கள் சந்தோஷமா பிளத்து கதைக்கணும். அப்படின்னா எங்களுக்கு ஒரு திருப்தி மாதிரி.
ஆனா இது இலங்கை நாங்கள் அங்க இருந்து 24 மணி நேரத்துல இங்க வந்து இறங்கினாங்க. அப்ப இறங்கினா எங்களுக்கு அந்த இது தெரியாது என்னன்னு என்ன என்ன மாதிரி இதுன்றது. அங்க நாங்கள் வடிவா கதைச்சினாங்கல்ல. ஆனா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு எங்கள்ட பிள்ளை இருக்குதான், சவுண்டு எழுது பிள்ளை எழுப்பு எங்களுக்கு படிப்பு இதுதான் இழந்தது. ஆனா என்னன்னு மாத்துறது அதுதான் சரியான பிரச்சனையா இருக்கு.
இல்லை, அந்த பிஹேவியர் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்றால் டே கேர்ல சொல்லி கொடுக்குற பாடம் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் அதுகளுக்கு போகாதபடியாக எங்களுக்கு தெரியலையே. அப்புறம் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட கதை கேட்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கேட்கணும். நாங்கள் அப்படி இல்லை, ஊருக்கே கேட்குற மாதிரி கத்தி கத்தி தான் கதைக்கிறோம். வீடு வழியும் கூட புருஷன் பஞ்சாதி சமைச்சா புருஷன் போய் அந்த தோசையை வாங்கி எல்லாம் சாப்பாட்டை வாங்கி இருந்து சாப்பிடணுன்ற சிந்தனை இல்லை. அவர் டிவி பார்த்துட்டு இருக்க மனசி கிச்சன்லேருந்து கத்துவா எத்தனை தோசை வேணுமெண்டு, இவர் டிவி கோவிலேருந்து கத்துவார் 3 தோசை வேணுமெண்டு. அப்போ அந்த மனநிலையில் மாறணும். பிள்ளை ஓடி வந்து சொல்லும் ஏன் குளறியலண்டு. அப்போ அப்படி எல்லா வீடு வழியும் இது நடக்கிற ஒரு நிஜம் என்ன. ஆனால் நாங்கள் கதைக்கிறது எங்களுக்கு சரியாப்படுது, பிள்ளைகளுக்கு பிள்ளையாப்படுது என்ன. அப்ப நாங்கள் எங்களை மாத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல நிச்சயமா அது இந்த மாற்று கருத்தே இல்லை. ஏன்னு கேட்டா கட்டாயம் எங்களுக்குள்ள மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கு, படிப்படியான மாற்றம். இது வந்து ஓலவ சடன் வராது. ஏன்னா நாங்கள் இருந்து வளர்ந்த இடங்கள் அப்படி அதனுடைய மாற்றங்கள் உண்டு, மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கு. எங்க பிள்ளை அது இத்தனைக்கும் காரணம் எங்களை படிப்பிக்கிறது எங்க பிள்ளைகள்லாம். நிச்சயமா இந்த நாட்டில் சில சில நிலைப்பாடுகளை பிள்ளைகள் மூலம் தான் அறிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
சில சில பழக்க வழக்கங்களை நாங்கள் பிள்ளைகள்கிட்டேருந்து தான் பெற்றுக்கொள்கிறோம். அதை நாங்கள் வெளிப்படையாக பேசவும் வேணும். கனவேர் அதை சொல்ல மாட்டோம். பிள்ளைகள்கிட்டேருந்து நாங்கள் படிக்கிறதோ எங்களோட வயது என்ன, அனுபவம் என்ன கண்டிப்பினோம். அனுபவத்துக்கும் அணுகுமுறைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. என்ன சில விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை இருந்தால் தான் நாங்கள் எங்களை திருத்திக் கொள்கிற மனப்பான்மைக்கு மாறக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப எல்லாரும் என்ன சுகமா இருக்கிறீங்களோ? சுகமா இருப்பீங்களோன்னு நினைக்கிறேன்.
ஓ, இது உண்மை. அது இப்ப அண்ணா சொன்ன மாதிரி உண்மையா. எங்க பிள்ளைகள்ட்ட நிச்சயமா பிள்ளைகள்ட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய சில நல்ல விஷயங்கள் கணக்கா இருக்கு. இப்ப எல்லாத்தையும் நாங்கள் விட்டு கொடுத்து தன்றேன் இல்லை, ஆனா உண்மையா ஏற்றுக்கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய கணக்க நிலைப்பாடுகள் இங்க கனடாவில் இருக்கிற பிள்ளைகள்கிட்ட இருந்து நாங்கள் லேர்ன் பண்ண வேணும். அதே நேரத்துல பெரியாரை மதிச்சுக்கு நடக்கூடிய மாதிரியும் இந்த பிள்ளைகள் இருக்க வேணும். அது எங்கள்ட எல்லா தாய்மார் பெற்றோர்கள ஒரு ஆதங்கம்.
ஓகே, எல்லாரும் நலமா இருப்பீங்கள். நன்றி, வணக்கம்.